இந்த குபேர மூலையில பணம் வச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு பண வரவு வரும் அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த விஷயத்த உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கறக்காக தான் நான் இந்த பதிவை எடுத்தேன். இதுல தான் ஃப்ரெண்ட்ஸ் பணம் வைப்போம். ஓகேங்களா? கொஞ்சம் பணம் மீறி போனால் ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டு ஐநூறுரூபா, ஒரு இரநூறுபா, நூறுரூபா நோட்டுக, ஐம்பது ரூபா, பத்து ரூபா காயின்ஸ் எல்லாமே இதில் தான் நாங்கள் எப்போவுமே வச்சுருப்போம். எங்கள் வீட்டில் இதில் தவிர வேறு எங்கேயுமே கேஷ் இருக்காது. ஏன்னா எல்லாம் கேஷும் ஃபோனில், அதாவது அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்ட்லேயே இருக்கும். நம்ம தேவைன்னா ஆன்லைன்லேயே பணம் அனுப்பிக்கலாம். நமக்கு வர்றதும் ஆன்லைன்லேயே வந்துக்கும். அதனால அவசியத்துக்கு மட்டும் தேவைக்களவா நான் இதில் வந்து பணம் வச்சுருப்பேன். இந்த பணம் வந்து குபேர மூலையிலலாம் இல்லை. ஓகேங்களா? பீரோ இருக்குது, ஆனால் குபேர மூலையிலலாம் நான் பணம் வைக்கல. அப்படி நம்ம குபேர மூலையில் அங்கே நான் பணம் வைக்கலைனாலும் என்ன நமக்கு தேவையானதோ ஒரு வருமானம் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்குது. பெரிய அளவில் வேணும்னா அப்படியே பேங்க் த்ரூ பேங்க் பண்ணி.